வணக்கம். இன்னைக்கு பார்க்க போற டாபிக் நான்மணிக்கடிகை. ஏற்கனவே நாலடியாரும் முதுமொழி காஞ்சியும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு நான்மணிக்கடிகை பார்க்க போறோம். இந்த நான்மணிக்கடிகை அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் வீடியோ நாலடியார்லேயே சொல்லியிருப்பேன். மணி மொழி கோவை அப்படிங்கிறதுல இது வரும். இது நான் மணி, மணி வந்துருச்சா? ஸோ மணி பார்த்துட்டோம். முதுமொழி காஞ்சியில மொழி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் இன்னும் அந்த கோவையில ஆசார கோவை இனி பார்க்கணும். சரி, 18 கீழ்கணக்கு நூல்ல ஒண்ணு இது. சரியா? இது நீதி நூல்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வீடியோல தெளிவா சொல்லியிருப்பேன். ஸோ 18 நூல் இருக்கு. அந்த 18ல 11 நீதி நூல் அல்லது அறநூல் சொல்லக்கூடியது 11 இருக்கு. அகநூல் 6, ஒரே ஒரு புறநூல் களவழி நற்புன்னு சொல்லியிருப்பேன். நாலடியார் வீடியோ பார்த்துக்குங்க பார்க்காதவங்க. அடுத்து நான்மணிக்கடிகை என்பதற்கு 4 மணிகளை கொண்ட அணிகலன் சொல்றாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க, 4 மணிகள். இந்த 4 மணிகள் என்ன, இது நான்மணி கடிகையிலிருந்து எடுத்தது கிடையாது. திருவாரூர் நான்மணி மாலைன்னு குமரகுருபரர் ஒண்ணு பாடியிருப்பாரு. அதுல 4 மணிகளை கொண்ட மாலைகள் சொல்லி வர்ற இடத்துல 4 மணினா முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம் கொடுத்திருப்பாங்க. அதுக்காக இதை எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு டைம் கேள்வியும் கேட்டிருக்காங்க. 4 அறக்கருத்துக்களை கூறும் நூல். ஒவ்வொரு பாட்டிலையுமே 4 4 கருத்து நச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்ததுல என்ன அப்படின்னா, இந்த நூல்ல தொல்காப்பியர் வந்து 8 வகையான வனப்பை குறிப்பிட்டிருக்காரு. அதுல ஒரு ஒண்ணு என்ன அப்படின்னா அம்மை அப்படிங்கிறது. அந்த அம்மைங்கிற வனப்பு இந்த நூல்ல வந்திருக்கு. அம்மைனா என்ன அப்படின்னா சுருக்கமா சொல்லணும், ரொம்ப வளவள குல குலன்னு எடுத்துட்டு போகாம சுருக்கமா சொல்லும் பாவகை தான் அம்மைன்னு தொல்காப்பியர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் யார் அப்படின்னா விளம்பி நாகனார். இவரோட இயற்பெயர் என்ன? நாகனார். ஊர் பெயரு விளம்பி. ரெண்டு சேர்த்துதான் விளம்பி நாகனார் சொல்றாங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க புத்தகத்துல. காலம் வந்து 4ஆம் நூற்றாண்டு. இவரோட சமயம் என்ன அப்படின்னா வைணவம். இப்ப வைணவம்னாலே எந்த கடவுள் சொல்லுவாங்க? திருமால், பெருமாள், மாயோன்னு இன்னொரு பேர் கூட இருக்கும். ஸோ அப்ப கடவுள் வாழ்த்து யாரை பற்றின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்கன்னா திருமாலை பற்றி தானே ஈஸியா சொல்லிடலாம். ஏன்னா அது என்ன சமயம்? வைணவம். ஸோ எத்தனை கடவுள் வாழ்த்து இருக்குன்னா 2 பாடல் கடவுள் வாழ்த்தா பாடியிருக்காங்க. அடுத்து வந்து மொத்த பாடல்கள் எத்தனை அப்படின்னா கடவுள் வாழ்த்து இல்லாம 104 பாடல்கள், கடவுள் வாழ்த்து சேர்த்து எவ்வளவுன்னு கேட்டா 104 ஒரு 2 106. இந்த 106 பாட்டுல ஜியு போப் ரெண்டே ரெண்டு பாட்டை மட்டும் 7 100 இந்த 2 பாட்டை மட்டும் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கிறாரு. இதோட பாவகை என்ன அப்படின்னா வெண்பா. வெண்பாவோட ஓசை என்னன்னு கேக்குறாங்கன்னா செப்பல் ஓசை, நல்லாவே தெரியும். ஸோ நான்மணி கடிகை அப்படிங்கிறதுக்கு கடிகைனா வேற ஏதாவது பொருள் இருக்கானா நிறைய இருக்கு. ஸோ 12th சிறப்பு தமிழ்ல இந்த கடிகைனா தோல் வலை அப்படின்னு கூட கொடுத்துருக்காங்க. தோளில் அணியும் அணிகலன் கூட கொடுத்துருக்காங்க. இது இல்லாம அணிகலன், துண்டு, கட்டுவடம். இந்த கட்டுவடம்னா ஆங்கிலத்துல நெக்லஸ் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஆபரணம், நாளிகை, கரகம், இது முன்னாடி சொல்லிட்டேன். மணிமொழி கோவையில் இதுவும் ஒன்றுன்னு குறிப்பிட்டிருக்கேன். முதுமொழி காஞ்சி, நான்மணி கடிகை, ஆசார கோவை இதெல்லாம் சேர்ந்ததை மணிமொழி கோவைன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து ஸ்கூல் புக்கில் இருக்கிற ஒரு சில பாடல்கள் கொடுத்திருக்காங்க. மனைக்கு விளக்க மடவார் அப்படின்னா மனைனா என்ன? வீடு. ஸோ வீட்டுக்கு விளக்கு யாரு அப்படின்னா பெண்ணுன்னு சொல்றாங்க. அந்த பெண்ணுக்கு யாரு விளக்குன்னு கேட்டா அவங்க பெற்ற பிள்ளைகளை சொல்றாங்க. அந்த பிள்ளைகளுக்கு விளக்கு எது அப்படின்னா கல்வின்னு சொல்றாங்க. இந்த கல்விக்கு விளக்கு எது அப்படின்னு கேட்டா நல்ல எண்ணம்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப சொல்ல வர்ற ஒரே வரி என்ன? கல்விக்கு விளக்கு நல்ல எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே? சொல்ல முடியாது. ஏன்? நான்மணிக்கடிகை 4 கருத்து சொல்லுவோம், அதனால 4 வரியில சொல்லிட்டாங்க. சரி, இதுல சொற்பொருள் கேட்க வாய்ப்பு இருக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கனால. மடவார்னா பெண்கள், தகைசால்னா பண்பில் சிறந்த, ஓதின் அப்படின்னா நம்ம ராதாரவி சார் டைலாக் சொல்ற மாதிரி எதுவென்று சொல்லும் போது எதுக்காக சொல்றேன்னா அப்படின்னு சொல்லுவார்ல, அதான். காதல் புதல்வர் அன்பு மக்கள், உணர்வுனா நல்ல எண்ணம். அடுத்த பாட்டு பாருங்க. இந்த பாடல் 12th சிறப்பு தமிழ் இருக்கிறது. ஸோ கல்வம் என்பார்க்கும் துயில் இல்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கும் துயில் இல்லை. இதை பார்க்கும்போது பருத்தி வீரன்ல கார்த்திக் சார் பேசுற டைலாக் மாதிரி இருக்கா? கல்லு குடிச்சும் போதை இல்லை, கனவுல நீதாண்டிங்கிற மாதிரி இருக்கு. அது இல்ல. என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா கல்வம் என்பார்க்கும் துயில் இல்லை, அதாவது திருடுறவனுக்கு தூக்கம் கண்டிப்பா இருக்காது, எப்ப புடிச்சிட்டு போவாங்களோ அப்படின்னு தூக்கம் இருக்கவே இருக்காது. அடுத்து காதல் பண்றவங்களுக்கு தூக்கம் இருக்குமானா கண்டிப்பா இருக்கவே இருக்காது அப்படிங்கிறாரு. அடுத்து என்ன சொல்றாங்க? பொன்பொருள் செய்வம் என்பார்க்கும் துயில் இல்லை, அதாவது நல்ல பொருளை சேர்த்து நல்லா வீட்டை கட்டி காரை வாங்கி பங்களா வாங்கி செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் தூக்கமே இருக்காது, ஓடிக்கிட்டே இருக்கணும். சரி, அப்படி எல்லாத்தையும் சேர்த்துட்டோம், சேர்த்ததுக்கு அப்புறமாவாச்சும் தூங்கிடலாமான்னு பார்த்தா சேர்த்து வச்ச பொருளை எவனாச்சும் தேடிட்டு போயிடுவானான்னு அப்பயும் தூக்கம் இல்லை. எது என்னதான் சார் சொல்ல வர்றீங்க அப்படின்னா இந்த ஒரு லைன் முக்கியமானது, மெய்ப்பொருளை தேடி அடைவதே மனித வாழ்வின் நோக்கம்னு இந்த 4 வரியில சொல்றாங்களா. அப்ப வந்து இதெல்லாம் நிலையில்லாதது அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பாடல்கள் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ PDF வந்து ஆப்ல ஷேர் பண்ற, படிச்சுக்கோங்க. இது எல்லாமே 6ல இருந்து 12 வரைக்கும் சிறப்பு தமிழ், பொதுத்தமிழ் புக்கு, அது இல்லாம எத்திக்ஸ் புக்கு எல்லாத்துலயுமே எடுத்து போட்டிருக்கோம். முக்கியமானது மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து என்ன, கடைசியா ஒரு பாட்டு, மனைக்கு பால் வாழ்நுதல் இன்மை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பால் அப்படின்னா என்னது? பாலா போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். ஸோ இப்போ வீட்டுக்கு வீடு பாலா போகுதுன்னா வாழ்நுதல்னா யாரு? ஸோ ஒளி பொருந்திய நெற்றியுடைய பெண்களை தான் குறிப்பிடுறாங்க, மனைவி. மனைவி இல்லைன்னா வீடு பாலா போயிடும் அப்படிங்கிறாங்க. அடுத்து தான் செல்லும் திசைக்கு பால் நட்டோரை இன்மை அப்படிங்கிறாங்க. நட்டோர்னா யாரு? நண்பர்கள். எங்கேயா கிளம்பி போறோம், போற ஊர்ல நண்பர்கள் யாரா இருக்கிறாங்க அப்படின்னா போறது பிரயோஜனம் இருக்கு. யாருமே இல்லாம அங்க கிளம்பி போய் என்ன பிரயோஜனம்? அதுனா அதுவும் பாலா தான் போச்சுங்கிறாங்க. அடுத்து அவைக்கு பால் மூத்தோரை இன்மை. ஒரு அவை அப்படின்னா கற்றறிந்தவங்க, அறிவுல விளங்குறவங்க எல்லாருமே இருந்தே ஆகணும். மூத்தோர் இருந்தாதான் அந்த அவை வந்து சிறந்து விளங்கும், இல்லைன்னா அதுவும் அவ்வளவுதான். கடைசியா நமக்கு பால், அந்த பால் இல்ல, ஸோ கடைசியா என்ன சொல்றாங்க, நம்ம நலிவடைகிறோம் அப்படின்னா அறிவு இல்லாத உடம்பு இருந்துச்சுன்னா அதுவும் வேஸ்ட்டுங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ படிக்கணும், கண்டிப்பா படிக்கணும்னு நான்மணிக்கடிகையில சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே முக்கியமான வரிகள், மனப்பாடம் பண்ணிக்கங்க. மண்ணுதல் வேண்டி இசை நடுக, அறுக்குக யார் மாட்டும் உண்டி, சுருக்குக செல்லா இடத்து சினம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, இளமை பருவத்து கல்லாமை குற்றம் அப்படிங்கிறாங்க. அது நம்ம எக்ஸ்பீரியன்ஸா தான் இருப்போம். இளமை பருவத்துல படிக்கல, அது பெரிய தப்பு தான், இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். அடுத்து வளமிலா போல்தத்து வள்ளன்மை குற்றம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு என்ன சொல்றாங்க, தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் சொல்லுவோம்ல, அது மாதிரிதான் நம்மகிட்டயே ஒண்ணு இல்ல, இல்லாம நம்ம வந்து சரி நான் கொடுக்குறேன் அப்படின்னு வள்ளல் தன்மையை எடுத்து வாரி வழங்கக்கூடாது. அப்படி வழங்கினாலும் அதுவும் குற்றம் தான். உங்ககிட்ட இல்ல, இல்லாத இன்னொரு பக்கம் வாங்கி ஏதோ ஒண்ணு கொடுக்குறோம்னா அதுவுமே குற்றம் தான் சொல்றாங்க. அடுத்து கிளைஞரில் போல்து சினம் குற்றம் அப்படிங்கிறாங்க. கிளைஞர்னா யாரு, உறவினர், நண்பர், இந்த மாதிரி சொல்லலாம். இப்ப சுத்தி 4 பேர் இருக்கும்போது தைரியமா சண்டைக்கு போகலாம். யாருமே இல்லை அப்படிங்கும்போது பேசாம வாயை மூடிட்டு வந்துடணும். அந்த இடத்துல சினம் வந்துச்சுன்னா அது மிகப்பெரிய குற்றம், பெரிய விளைவை கொடுக்கும். அப்ப கூட ஆள் இருந்தா வாய் பேசலாம், ஆள் இல்லைன்னா அமைதியா வந்துடணும். அடுத்து என்ன சொல்றாங்க, குற்றம் தமரல்லார் கையத்துன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ல வராங்கன்னா கடைசி லைன்ல உள்ளத்துல அன்பு இல்லாம ஒரு டீ வாங்கி கொடுத்தா கூட அதை குடிக்கவே கூடாது, அது பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி பாடல்கள் எல்லாமே நான்மணிக்கடிகைகள் இருக்கு. முந்தைய வருடம் கேட்ட வினாக்களை பார்க்கலாம். நான்மணிக்கடிகை பாடியவர் யார்? ரொம்ப ஈஸியா இருக்கா? விளம்பி நாகனார். கேள்வி ரொம்ப எளிமையா தான் வந்திருக்கு. அடுத்து பொறுத்துகளை கேட்டிருக்காங்க. திரிகடுகம், ஏலாதி, நான்மணிக்கடிகை, சிறுவஞ்சமுலம் கேட்டிருக்காங்க. ஆசிரியர் இங்க கொடுத்திருக்காங்க. திரிகடுகத்துக்கு யாரு? நல்லாதனார் தெரியும். ஏலாதி, இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன்? ஏலாதி மேதாவி ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன். இதுல இருந்து இன்னொன்னு என்ன எடுக்கலாம், மேதாவியா இருந்தா மாலை கண்டிப்பா போடுவாங்கன்னு சொன்னேன். எதுக்கு இந்த மாலை? திணை மாலை 150 ஆசிரியரும் இதே கனிமேதாவியர் தான். இது மனப்பாடம் பண்றதுக்காக நான் ரிலேட் பண்ணி சொல்லியிருந்தேன். நான்மணிக்கடிகை தெரியும் விளம்பினாகனார். சிறுபஞ்ச மூலம், பஞ்சம் வந்துச்சுன்னா ஏதாவது ஒரு காரியம் பண்ணி ஆகணும், காரியாசான், இதெல்லாம் சொல்லியிருந்தேன். அடுத்து அதே பொறுத்துக்க தான் திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, நான்மணிக்கடிகை ஆசிரியர் பேரை கொடுத்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்க, மனைக்கு விளக்கம் மடவார் அப்படின்னு மேல பார்த்தோம்ல, அந்த பாட்டு தான். இதுல நூல் எதுன்னு கேட்காம ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க, விளம்பி நாகனார். அடுத்து நான் முன்னாடி சொன்னதுல அந்த நான்மணி மாலை அப்படின்னா இது சிற்றிலக்கியத்துல வரும். திருவாரூர் நான்மணி மாலை சொன்னேன்ல, முத்து பவளம் மரகத மாணிக்கம், அந்த 4 மணி வர்றது இதுல வர்றதா, அது சிற்றிலக்கியம். மலரும் மாலைங்கிறது கவிதை. இந்த மலரும் மாலையும் இதோட ஆசிரியர் யாருங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நான்மணிக்கடிகை என்னவா இருக்கும்? நீதி நூல், அறநூல் அல்லது நீதி நூல். இது முன்னாடி பார்த்தோம். தேம்பாவணிங்கிறது எதுல வரும்? காப்பியத்துல வரும், கிறிஸ்தவ காப்பியத்துல வரும். அடுத்து ஆசாரக்கோவை, இதுவும் என்ன ஆசிரியர் பேர் தான் கேட்டிருக்காங்க. இதே பாருங்க, மணி, மொழி, கோவை. ஸோ அது மூணுமே இங்க வந்துருச்சு. கார் 40னா கண்ணை கார்ல போய் தான் கூத்து பாப்பான்னு ஞாபகம் வச்சிருப்போம். கார் 40 கண்ணன் கூத்தனார்.
அடுத்து பாடல் வரியை கொடுத்து கேட்டிருக்காங்க. ஆற்றுணா வேண்டுவது இல் பழமொழி நான் ஒரு அடுத்த வீடியோ பழமொழி பார்ப்போம், அதுல சொல்லுவோம். ஸோ நாய்க்கால் சிறுவிரல் போல்னா நாலடியார் முன்னாடி பார்த்திருக்கோம். மனைக்கு விளக்கம் மடவாள் ரெண்டு வாட்டி இந்த லைனே தான் கேட்டிருக்காங்க. அடுத்த லைன் திருக்குறளை குறிப்பிடுது. ஸோ இதுல பொருந்தாத இணையை கண்டறிகன்னு கொடுத்திருக்காங்க. முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, இது ரெண்டுமே 10 பாட்டுல வருது, பொருத்தமா இருக்கு, சரி. இன்னா 40 பட்டினப்பாளையம் கொடுத்திருக்காங்க. இன்னா 40 எதுல வரும்? 18 கீழ்கணக்குல வரும். பட்டினப்பாளையங்கிறது 10 பாட்டுல வரும். ஸோ ரெண்டுமே பொருந்தாது. இந்நிலை பழமொழி ரெண்டுமே 18 கீழ்கணக்கு தான். தமிழ் மறைனா திருக்குறளுக்கு இன்னொரு பேரு. ஸோ நான்மணிக்கடிகை ரெண்டுமே 18 கீழ்கணக்கு. துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் யாது? நான்மணி கடிகை. அடுத்து மணிமொழி கோவை ஏற்கனவே பார்த்ததான், ரீசனா இருந்த குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டது. நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை. ஸோ நான்மணிக்கடிகையில இருந்து ரொம்ப நிறைய கேள்விகள் கேட்கல, இவ்வளவுதான் கேட்டிருக்காங்க. ஸோ பாடல் வரியை மனப்பாடம் பண்ணிக்க, யூனிட் 6க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.